உனக்கு அஜய் பண்ணதும் தப்புதான், அதை நான் மறுக்கல. அதுக்காக நீ இப்போ செஞ்சது பெரிய தப்பு பல்லவி.
எல்லாமே புரியுதுக்கா. சாரிக்கா, நான் பண்ணது தப்புதான்.
இனிமேலாவது இத உன் ஃபேமிலியா நினைச்சுக்கோ. இனி இந்த குடும்பத்துல நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் அது உன்னையும் சாரும்.
சரிங்கக்கா.
அதை நீ புரிஞ்சு நடந்துக்கணும். ஒருவேளை திரும்ப ஏதாவது தப்பா யோசிச்சு ஏதாவது பண்ண, நான் உனக்கு ஒரு துளி கூட இரக்கமும் பட மாட்டேன், சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன். யாரு தடுத்தாலும் நானே உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பி வச்சிருவேன்.
ஐயோ இல்லக்கா, இனிமே நான் இந்த மாதிரி தப்பாவே யோசிக்க மாட்டேன். என் மேல நம்பிக்கை வைங்கக்கா. உங்க நம்பிக்கை நான் காப்பாத்துவேன்க்கா.
அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
ஐயோ.